இப்போ அய்யனார் துணை சீரியலில் நிலா ஹாஸ்டல்லேருந்து கிளம்பி ஆஃபீஸ்க்கு போயிட்டு இருக்காங்க. போகிற வழியில் யதார்த்தமாக நடேசன் வர்றாரு. நிலாவை பார்த்தோன்னே நடேசன், நிலா நில்லுமா, நான் உன்ட்ட ஒன்று பேசணும் அப்படிங்கிறாரு. நிலா நிற்கிறாங்க. எதுக்காக நீ சோழனை ஒதுக்கி வச்சிருக்க? ஏதோ அன்னைக்கு தெரியாமல் நடந்து போச்சு. சொல்லப்போனால் அவன் பண்ணினது ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. அவன் உன்னுடைய கணவர் தானே, நீ அவன் கூட சேர்ந்து வாழ வேண்டியதான்ட்டு நடேசன் கேட்குறாரு. அதுக்கு நிலா, எனக்கு சோழன் ஒன்று ஹஸ்பண்ட் கிடையாது. நான் உங்கள் வீட்டுக்கு வந்த மருமகள் நினச்சிங்களா? நான் உங்களுக்கு மருமகள் கிடையாது. என்னை காப்பாற்ற கூட்டிகிட்டு வந்த நபர் தான் சோழன். சோழன் எனக்கு உதவி பண்ணதுக்காக நான் அவருக்கு ஏதாவது பண்ணணுன்னு தான் முடிவு எடுத்திருக்கேனே தவிர மற்றபடி அவர் எனக்கு ஹஸ்பண்டு கிடையாது, நான் அவருக்கு ஒய்ஃபும் கிடையாதுண்டு. என்னாலலாம் அவர் கூட சேர்ந்து வாழ முடியாதுன்னு நிலா சொல்லிடுறாங்க. உடனே கோவப்பட்டு நடேசன், இவ்வளோ நாளாக நீ ரொம்ப நல்ல பிள்ளைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ உங்கள் அப்பா அண்ணே மாதிரி நீனும் சுயநலம் பிடிச்ச பிள்ளையாதமா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கோவமாக போயிடுறாரு. அங்கிட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் சோழன் நிலாவை பார்க்க வர்றாரு. சோழனை பார்த்தோன்னே நிலாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. கோவப்பட்டு கழுத்தில் கிடந்த தாலியை கழட்டி சோழன் கையில் கொடுத்துட்றாங்க. இனிமேல் நீங்கள் என்னை பார்க்க வராதீங்க, இன்னும் ரெண்டு நாளில் உங்கள் வீட்டுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் வரப்போகுது, நம்ம ரெண்டு பேரும் முறைப்படி டைவர்ஸ் பண்ணிட்டு பிரிஞ்சு வாழலாம்னு சொல்லிடுறாங்க. என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களா? இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்கள் அப்பா வந்து என்கிட்ட சண்டை போட்டார். இப்போ திரும்ப திரும்ப நீங்களும் வந்து என்னை பார்க்குறீங்களே, எனக்கு ரொம்ப டார்ச்சராக இருக்குது, தயவுசெய்து மேலே என்னை பார்க்க வராதீங்க, நம்ம டைவர்ஸ் பண்ணிடுவோன்ட்டு நிலா சோழன்ட்ட கோவமாக சொல்கிறாங்க. அடுத்து சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படி சீரியல் பரபரப்பாக போய்கிட்டு இருக்க நேரத்தில் இந்த சீரியல் நடிக்கிற நடிகர் நடிகருடைய ரியல் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு யார் அப்படிங்கிறத பற்றி தான் முழுமையாக இப்போ இந்த வீட்டில் பார்க்கலாம். இந்த சீரியலில் சேரன் கதாபாத்திரத்தில் நடிக்கிற நடிகருடைய ரியல் நேம் முனஃப் ரஹ்மான். இவரை முன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் பல சீரியல் நடிச்சிருக்காருங்க. இவருடைய மனைவி ஆயிஷா. இதுதான் இவருடைய ஃபேமிலி ஃபோட்டோ. இந்த சீரியலில் சோழன் கதாபாத்திரத்தில் நடிக்கிற நடிகருடைய ரியல் நேம் அரவிந்த் சிஜு. இவர் விஜே சங்கீதாவை காதலிச்சு சமீபத்தில் தான் திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த சீரியலில் பாண்டியன் கதாபாத்திரத்தில் நடிக்கிற நடிகருடைய real name Vijay Arun Karthi. இவர் மதுமிதா என்பவரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த சீரியலில் பல்லவன் கதாபாத்திரம் நடிக்கும் நடிகருடைய ரியல் நேம் பர்வேஸ் முஷாரஃப். இவருக்கு இன்னும் திருமணமாகலைங்க. இந்த சீரியலில் நிலாவாக லீடு நடிக்கும் நடிகருடைய ரியல் நேம் மதுமிதா. இவங்க கன்னடத்தில் பல சீரியல் நடிச்சிருக்காங்க. எதிர்நிச சீரியல் மூலமாக தான் தமிழ் சின்னத்திரைக்கு நடிகையாக அறிமுகமானாங்க. எதிர்நிச சீரியலில் ஜனனி கதாபாத்திரம் நடிச்சது மூலம் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானாங்க அப்படின்னு சொல்லலாம். மதுமிதாவும் காதலிச்சு தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுடைய கணவர் பெங்களூரை சேர்ந்தவருங்க. இவங்க இப்போ மும்பையில் வசிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த சீரியலில் நடேசன் கதாபாத்திரம் நடிக்கும் நடிகருடைய ரியல் நேம் எஸ்டிபி ரோசரி. இதுதான் இவருடைய அம்மா. இந்த சீரியலில் நிலா அவங்களுடைய அண்ணனாக தாஸ் கதாபாத்திரம் நடிக்கும் நடிகருடைய ரியல் நேம் ஜெபின். இவர் இதற்கு முன்னாடி செல்லம்மா சீரியலில் மகேஷ் அப்படிங்கிற கதாபாத்திரம் நடிச்சிருந்தாருங்க. இதுதான் இவருடைய ஃபேமிலி ஃபோட்டோ. இந்த சீரியலில் நிலா அவங்களுடைய அண்ணியாக நடிக்கும் நடிகருடைய ரியல் நேம் தீப்தி கபீர். இந்த சீரியலில் நிலா அவங்களுடைய அப்பாவாக மனோகர் கதாபாத்திரம் நடிக்கும் நடிகருடைய real name super good Kannan. இவர் வெள்ளித்திரையில் ஒரு சில திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. இப்போதாங்க சீரியலில் அய்யனார் துணை சீரியலையும் பொன்னி சீரியலையும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த சீரியலில் நிலாவுடைய ஃப்ரெண்டாக திவ்யா கதாபாத்திரம் நடிக்கும் நடிகருடைய ரியல் நேம் திவ்யா விஜயகுமார். இவங்க சிங்கப்பெண்ணே சீரியலில் யாழினி கதாபாத்திரத்தில் நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அய்யனார் துணை சீரியலில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? இந்த சீரியலில் எந்த நடிகர் நடிப்பு உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம ரெட் ஆப்பிள் டூ பாயிண்ட் சிக்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.